அனைவருக்கும் வணக்கம்.
குசன், இன்னைக்கு என்ன நாள் உனக்கு தெரியுமா?
என்ன நாள் லவன்?
உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் நம் தாயின் கருவறை. அப்படிப்பட்ட வாழும் தெய்வமாக இருக்கும் தாய்க்காக கொண்டாடப்படும் நாள் தான் இன்று, அதாவது அன்னையர் தினம்.
மகிழ்ச்சி லவன். தாய்மார்களின் தியாகத்தை போற்றவும் அவர்களை கௌரவிக்கவும் விதமாகவும் அன்னையர் தினம் கொண்டாடப்படுகின்றது. உதிரத்தை உணவாக்கி உழைப்பை மூலதனமாக்கி அன்பின் ஊற்றாகி அறிவின் உருவாகி காத்தலில் கடவுளாகி கிடைத்த பொக்கிஷம் அல்லவா நம் தாய்மார்கள்.
ஆம் குசன், உண்மைதான். பொன்னும் பொருளும் அருளும் அறிவும் அழகும் அரியணையும் கிடைத்தாலும் பிரசவித்தவளின் அன்பு போல் வருமா? அன்னைக்கு வேறு யாரோ நிகருண்டோ?
வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோல் இல்லாத அன்பு, சுயநலமில்லாத இதயம், வெறுப்பே காட்டாத முகம் அம்மா மட்டும்தான்.
உழைப்பு என்னும் கூராயுதத்தால் ஓயாமல் உழைக்கும் அன்னைக்கு ஈடேது இணையேது இவ்வுலகில்.
கருவினில் தாங்கி உருவினில் உயிர் பெற உழைத்தவள் அம்மா. கலங்காமல் காத்திடுங்கள், நிலையாய் தாயை வணங்கிடுங்கள். அனைத்து அன்னையர்களுக்கு இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.
அனைவருக்கும் வணக்கம். குசன், இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள். அது என்னன்னு உனக்கு தெரியுமா?
அப்படி என்ன சிறப்பான நாள் லவன்?
அது கூட தெரியாது உனக்கு? கைவிளக்கேற்றிய காரிகை பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளை கொண்டாடவும் உலக செவிலியர்களின் உன்னதமான சேவையை அங்கீகரிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் மே 12ஆம் தேதி உலக செவிலியர் தினம் கொண்டாடப்படுகிறது.
ஆஹா, சிறப்பு லவன். மற்றவர்கள் கூட தொட பயப்படும் மக்களை தங்களது திருக்கரங்களால் தொட்டு பணிவிடை செய்து காப்பாற்றும் உன்னதமான பணியை செய்பவர்கள் செவிலியர்கள்.
ஆம், அவர்களுக்காக நாளாக அவர்களின் சேவைகள், தியாகங்கள் மற்றும் பணிகளை அங்கீகரிக்கும் விதமாக 1965 முதல் சர்வதேச செவிலியர்கள் அமைப்பால் உலக செவிலியர் தினம் ஆண்டுதோறும் மே 12ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது.
முகக்கவசம் அணிந்த தேவதைகள், பொது நலம் கருதும் சேவகிகள், அனைவரது மனதில் இருக்கும் வாழும் தெரேசாக்கள், துவண்டிருக்கும் உள்ளத்திற்கு நம்பிக்கை கொடுக்கும் செவிலியர்கள்,
தன்னலமற்ற சேவைகள் புரியும் வெண்ணிற தேவதைகளுக்கு இனிய செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.